வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனதோடும் இருந்தான் என்றால் அவனால் முடியாதது ஒன்றுமில்லை. மனதை ஒருநிலைப்படுத்த இயலாத ஒருவன்தான் அலைப்பாய்கின்ற நிலைகளை பெற்று தன்னுடைய பிறப்பின் தரத்துக்கு மாறான பல ஈனச் செயல்களிலே ஈடுபட்டு சுயமரியாதைகளை மனிதன் இழந்து விடுகிறான். ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தெய்வீக நெறிகள், அருள் நெறிகள், ஆன்மீக விதிமுறைகள் இவைகளை எல்லாமே நம்முடைய முன்னோர்களில் தவஞானிகளும் யோகிகளும் நமக்கு நிறைய விஷயங்களை கற்பித்திருக்கிறார்கள். மனிதன் ஒருநிலைப்பட வேண்டும் என்று ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுகிறோம் என்றால் அதற்கு காரணம் என்ன? ஒருவனை நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவனுடைய வார்த்தையில் நீதி இருந்தாலும் கூட மனிதன் வெறுத்து விடுவான். இந்த பிடிக்காதவன் பிடியாதவனாக இருந்தால் அவன் சொல்லுகிற விஷயத்திலும் நடைமுறையிலும் நீதி இருக்கிறதே என்று விசுவாசிக்க கூட இந்த மனிதன் தயாராக இருக்க மாட்டான். அவனுக்கு பிடித்தவன் ஒரு தவறே செய்தாலும் அதை ரசிப்பதற்கும் ரட்சிப்பதற்கும் காத்திருப்பான். அவன்தான் மனிதன். ஆனால் மனிதன் இப்படி வாழக்கூடாது. ஒருவனுடைய தவறுகளை சீர்திருத்த வேண்டும். நன்னெறிகளோடு நடப்பதை விசுவாசிக்க வேண்டும். சொல்லுகிற வார்த்தையில் இருக்கிற பயனுரிய சொற்களை எல்லாம் மனதார உணர்ந்து சிந்தித்து உள்வாங்கி தன்னுடைய நிலைகளை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இவன் என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்ற ஒரு ஆணவத்தில் வாழ்நாட்களை வீணாக்கி சென்ற மனிதர்கள் பலர். கிருதயுகத்திலே ஸ்ரீராமருடைய அவதாரம், திரேதாயுகத்தில் விஷ்ணுவுடைய பல்வேறு அவதாரங்கள் தோன்றியிருந்தாலும் மௌலனை கொல்லுவதற்காகவும் எடுத்த அவதாரம் திரேதாயுகம். துவாரயுகத்தினுடைய நடுப்பட்ட காலங்களிலே எடுத்த அவதாரம் தான் கிருஷ்ணாவதாரம். ஆனால் கிருதயுகத்தில் தோன்றிய ஸ்ரீராமரை தெய்வமாகவும் திரேதாயுகத்திலே தோன்றிய அவதார புருஷர்களை அவதாரத்தின் எண்ணிக்கையில் வைத்திருந்தோமே தவிர இதுவரை அதற்கு திருக்கோவில்களோ அல்லது புகழ்வாய்ந்த அவதார புருஷன் என்று சொல்லுகின்ற நிலைகளோ தோன்றவில்லை. அதை உணர்ந்து யாராவது உணர்த்தினால் மட்டும்தான் தெரியுமே தவிர தானாக வெளிப்படவில்லை.
கிருதயுகத்திலே ஸ்ரீராமருக்கு பிள்ளையாக தோன்றியவர் நம்ம கருப்பசாமி. லவன் குசன் ரெண்டு பேர்ல ஒருத்தர் கருப்பசாமி. அப்படின்னா இன்று இருக்கக்கூடிய கலியுகத்திலிருந்து 3 யுகத்துக்கு முன்னால பிறந்தவர். இந்த 3 யுகத்துக்கு முன்னால தோன்றிய இந்த அவதாரம் இந்த கலியுகம் முடியக்கூடிய காலங்களும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை அவருடைய பெயரும் புகழும் ஸ்ரீராமர் கருப்பசாமிங்கிற பெயர் திருநாமங்கள் இன்று வரை விளங்கி கொண்டு இருக்கிறது என்றால் அந்த அவதாரத்தின் மகிமைகள் தான் அதற்கு காரணம். அந்த அவதாரத்தின் மகிமைகள் அதுக்கு காரணம். துவாரயுகத்தில் தோன்றிய கிருஷ்ணரை இந்த உலகத்தில் நமக்கு பெரிய வழிகாட்டியாக நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு கொடுத்த போதனையை நம்ம இன்னைக்கு கீதைன்னு சொல்லி நமக்கு நன்னெறி காட்டுகின்ற, ஒழுக்க நெறி காட்டுகின்ற வழிகாட்டு நூலாகவும் புனித நூலாகவும் அதுவே நமதுடைய தலையாய நூல் என்றும் நம்முடைய பகவத்கீதையை நாம் இன்னைக்கு உணர்ந்து போற்றி வணங்கிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு கிருஷ்ணருடைய நீதி ஒரு காரணம், கிருஷ்ணர் உரைத்த போதகம் ஒரு காரணம். மனம் சோர்ந்த உடனேயே உடனே அவர் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். ஒரு பாட்டில் கூட உண்டு, காலத்தை உணர்ந்து கைகளை நீட்டி காக்கவும் தயங்காது, காக்கவும் தயங்காது, கடவுள் இருக்கின்றான் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா. அந்த பாடலை பார்த்தீங்கன்னா இந்த தத்துவம் உடல் என்ன வருது பார்த்தீங்களா? காலத்தை உணர்ந்து கைகளை நீட்டி நம்மை காக்க தயங்காத ஒரு சக்தி இருக்குன்னு சொன்னா அது கடவுளுங்கிற ஒரு சக்தி தான் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அந்த காலத்தை உணர்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த கிருஷ்ணாவதாரத்துல அர்ஜுனன் சோர்ந்த உடனேயே ஒரு வார்த்தையை சொல்றார். முத வார்த்தையே, அர்ஜுனா, மனம் கொள்ளாத ஒரு விஷயத்தில் ஒருவன் வெற்றி காண்பதில்லைன்னு சொன்னார். எடுத்த உடனே அவர் சொன்ன வார்த்தை மனசுக்கு தான் சொன்னார். நீ மனசால சோர்ந்துட்ட, உன் உடல்ல வீரம் இருக்கு, உன் உணர்ச்சியில வீரம் இருக்கு, உன் ரத்தத்துல வீரம் இருக்கு, ஆனா நீ மனம் சோர்ந்ததுன்னா அதுவும் சேர்ந்து சோர்ந்து போச்சுடா. ஆகையினால் மனம் கொள்ளாத ஒரு விஷயத்தை ஒருவன் வெற்றி கொள்ள முடியாதுங்கிற தத்துவத்தை முதல்ல எடுத்த உடனே அவர் சொன்னார். அவர் அப்படி தூக்கி நிறுத்தினார். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே நீ இந்த உலகத்துல புண்ணியம்னு சொன்னாலும் அது எனக்கு தான்ப்பா, புண்ணியம் அற்றது என்று சொன்னாலும் அது எனக்கு தான். எந்த பாவத்தை கண்டும் பயந்து இந்த அறப்போரை நீ நிறுத்தி விடாதேன்னு சொல்லி தூக்கி நிறுத்துறார். அதான் அந்த கிருஷ்ணாவதாரம். அப்படி ஒவ்வொரு வார்த்தையிலையும் அப்படி ஒவ்வொரு விஷயத்தை எல்லாருக்குமே மகாபாரதம்னு சொன்ன உடனே ஒரு பெரிய விஷயம். துரோணாச்சாரியார் போய் ஏகலைவன்கிட்ட கட்டை விரலை காணிக்கையாக வாங்கிட்டார். ஆனால் எல்லாருக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் என்ன தெரியும்னா, துரோணாச்சாரியார் வாங்கினாரு, அதனால துரோணாச்சாரியார் நல்ல மனம் படைத்தவரா இல்லையான்னு ஒரு சந்தேக கேள்விதான் எல்லார் உள்ளத்திலுமே இருக்கும். நம்ம எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கிடுவோம், குரு சக்தி வாய்ந்தவன், குருவுடைய சாபம் நம்மளை தாக்கிவிடும் அப்படின்னு நம்ம நிறைய வரலாறுகள் புராணங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் உத்தமமான குணம் படைத்த உண்மை சீடர்களால் கூட குருமார்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத இன்னைக்கு நான் உங்களுக்கு விளக்குவேன். சிஷியர்களால் கூட அவங்களுடைய சாபத்தால் கூட குருமார்களுடைய வாழ்க்கையே அழிஞ்சிருக்கு. ஏன்? குரு குருவாக நடக்கணுங்கிறதுக்காக. குரு குருவாக இருக்கணும். இந்த ஸ்தானம் இது அருள் ஸ்தானம், இது பொருள் ஸ்தானம் அல்ல, அருள் ஸ்தானம். இதை பிடிச்சவன் வந்து போற்றுவான், இதை பிடிக்காதவன் வந்து இகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பான். இகழ்ந்து பேசுறவனுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய உணர்ச்சி மாறுறத வரை அவன் புலம்பிக்கிட்டே தான் இருப்பான், பேசிக்கிட்டே தான் இருப்பான். அவன் இந்த பிறவியில் மாறினாலும் மாறலாம். தாழ்த்தி பேசுவதை இகழ்ந்து பேசுவது இந்த பிறவியில் மாறினாலும் மாறலாம், மாறாமல் மறுபிறவியில் கூட தொடங்கலாம். ஆனால் அந்த வார்த்தைக்காக நம்ம மாறிடக்கூடாது. அதுதான் ஸ்தானத்தின் பலன். அந்த வார்த்தைக்காக, அந்த தாழ்நிலை வார்த்தைகளுக்காக, அந்த தாழ்நிலை சிந்தனைக்காக, எதிர்மறை சிந்தனைக்காக, எதிர்மறை வார்த்தைக்காக, அந்த தூற்றுதலுக்காக இந்த ஸ்தானத்திலிருந்து நம்ம மட்டும் இறங்கி விடக்கூடாது. அதுதான் அந்த ஸ்தானத்தினுடைய பெருமை. அதைத்தான் கிருஷ்ணர் சொன்னார், போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே, கண்ணனே சாட்டினான் கண்ணனே சாட்சினான். அருமையா சொன்னார். சாட்டுவதும் நான் தான், செய்வதற்கு சாட்சியாக இருப்பவனும் நான் தான். அதனால யார் போற்றினாலும் யார் தூற்றினாலும் கருப்பசாமிக்கே போய் சேரும். அதான் அந்த இடத்துல ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நிலைகளை உணர்ந்தாலே போதும், உள்ள தூய்மையாயிரும்.
உள்ள தூய்மை எப்படி ஆகும்? நம்மளை தூற்றுகிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்ங்கிறத தெரிஞ்சு நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய குறை இருந்தாலும் அந்த குறையை கூட நம்ம நீக்கிக்கலாம். தூற்றுகிறவனை குற்றவாளி என்று சொல்வதை விட தூற்றியதின் காரணத்தை களைந்து விடுவது உலகத்தில் புண்ணியமானது. உண்மையா? தூற்றுவதற்குரிய காரணத்தை களைந்து விடுவது மிக புண்ணியமானது. அதனால தூற்றுவாரும் இந்த உலகில் தேவைப்படுகிறது. ஏன்? யாரை தூற்றப்படுகிறானோ அவன் மேலும் மேலும் நல்லவனாகுவதற்கு அவன் தேவைப்படுது. அது ரொம்ப முக்கியம். ஆனா இந்த இடத்துல துரோணாச்சாரியர் வந்து ஒரு பகுதியில் தூற்றுதற்குரியவராக இருந்து அவர் வந்து குற்றம் செய்தார் என்பது மறைத்தது எப்படி? அது குற்றமா குற்றம் இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலை வெளிப்படாமலே கண்மூடித்தனமாவே இதுவரை துவாரயுகத்தில் தோன்றிய மகாபாரதத்தை இன்று வரை அந்த துரோணாச்சாரியாரை வந்து முழுசா குற்றவாளியா இல்லையா அப்படின்னு தீர்மானிக்க முடியாமலே போய் அவர் ஒரு குரு அப்படிங்கிற வார்த்தையிலே போயிடுதே. ஏன்? அவன் இருந்த இடம் சேரிடம் அறிந்து சேர். அவன் இருந்த இடம் யார்கிட்ட இருந்தான்? பாண்டவர்கள்ட்ட. பாண்டவர்கள்ட்ட போய் இருந்தார் துரோணாச்சாரியார். பாண்டவர்கள்ட்ட இருந்து வில் யுத்தம் முதல் அத்தனை யுத்தங்களையும் கற்பித்து விட்டு ஆட்சி மாறுகிற பொழுது துரியோதனுடைய அவையில வில்லு விசைக்கு அவர் குருவாக போய் இருந்துட்டார். இதுதான் அவருடைய நிலைமை நடந்துச்சு. துரியோதனன்ட்ட போய் சேர்ந்து உட்கார்ந்தார். அந்த நேரம் எப்படின்னா ரொம்ப அற்புதமான நேரம். துரோணருடைய மனைவியும் மகனும் காட்டுக்கு வந்து விறகு பிறக்குவதற்கும் மூங்கில் அரிசி பிறக்குவதற்கும் போறாங்க. இது வந்து ஆரம்ப காலம். அப்படி போயிருக்கிற பொழுது ஒரு புலி துரோணாச்சாரியருடைய மகனை விரட்டுது. அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு வாரான். ஏகலைவன் வனத்துக்குள்ள இந்த சத்தம் கேட்டோன்னு ஏகலைவன் ஓடி வந்து யாரோ ஒரு மனித குழந்தையை புலி விரட்டுவதாக தெரிகிறேன் ஒரு அம்பை போட்டு அந்த புலியை கொன்று இந்த பையனை காப்பாற்றி தோளில் தூக்கிட்டு வாரான் தாய் இருக்கிற இடத்துக்கு. அம்மா என் பிள்ளையை காப்பாற்ற முடியலையா காப்பாற்ற முடியலையான்னு அந்த தாய் சத்தம் போட்டா. ஆனால் அந்த தாயே இதோ உன் மகன் அப்படின்னு சொன்ன. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, மகனே நீ இந்த வனத்தில் பிறந்தவன், இரக்கமற்றவனாக இருப்பாயோ என்று சிலர் நினைக்கலாம். வேடர் குலத்தில் பிறந்து மிருகங்களை வேட்டையாடுபவருக்கு இரக்கம் இருக்காது என்று பலர் சொன்னாலும் இந்த மனித குழந்தையை காப்பாற்றக்கூடிய உண்மையை உணர்ந்தாய் மகனே, என் உள்ளமாற வாழ்த்துகிறேன்னு சொன்னான். ஏகலைவன் அதுக்கு பதில் சொன்னான், உணவுக்காக தேடுகின்ற பொருள்களை இரக்கத்தின்பால் ஈடுகட்டுவது சரியில்லை தாயே.
சரியில்லை. நான் தர்மம் உணர்ந்தவன். என் தந்தையோ சிவனுடன் வரம் பெற்று புனிதமாக வாழ்ந்தவர். அந்த ஈசனுக்கே காட்டில் உள்ள இடங்களெல்லாம் மனித அவதாரம் கொண்டு வருகிற பொழுது எல்லா இடங்களையும் காட்டி கொடுத்து வாழ்ந்தவர்கள் நாங்கள். ஆகையினால் தர்மமும் தயவும் இரக்கமும் எங்களுடைய உள்ளத்திலும் உணர்விலும் உண்டு என்று சொல்லி தன்னை விளக்கப்படுத்தி கொண்டார். சில காலம் கழித்த உடனே துரோணாச்சாரியர் அப்போ ஏழையாக இருந்தார், விறகு பிறக்க போயிருந்தாங்க. சில காலம் கழித்த உடனே பாண்டவர்களுடைய அரண்மனைக்கு போய் பாண்டவர்களுக்கு குருவாக மாறினார். அந்த இடைப்பட்ட காலத்தில் துருபத நாட்டில் மன்னன் துருபதன், அவன் எப்படின்னா துரோணாச்சாரியரும் அவரும் ஒன்றா படித்தவங்க. துருபதனும் துரோணாச்சாரியாரும் குருகுலத்தில் ஒன்றா படித்தவங்க. அப்பொழுது குழந்தை பிறந்த நேரம் துரோணாச்சாரியாருக்கு, இந்த பையன் பிறந்த நேரம், நம்ம போய் நம்முடைய நண்பன்கிட்ட போய் ஒரு பசுமாடு வாங்கிட்டு வருவோம், நம்ம பிள்ளைக்கு பால் கிடைக்குமே அப்படி என்று நினைத்து துருபத நாட்டுக்கு நடந்து சென்று அந்த அரண்மனைக்குள்ள நுழைந்தார். அவன் அரசன், அருமையாக ஒரு பெண்மணியை பரதநாட்டியம் ஆட சொல்லி மிருதங்கம் சங்கீத ஞான ஒலிகளோட அவள் நாட்டியம் ஆடுவதை பார்த்து இவன் ரசிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் போய் இவன் கூப்பிட்டா அவனுக்கு எப்படி இருக்கும் இடம்? சிலப்பதிகாரத்தில் ஒரு சம்பவம் எப்படி நடந்துச்சு? கோவலனை கொண்டு வந்து பொற்கொல்லன் வீட்டில் வச்சுட்டான். வீட்டில் வச்சுட்டு காவலன்ட்ட போய் சொன்னான், சிலம்பை களவாடிய சிலம்பை கண்டு கொண்டேங்கிற ஒரு பொய்யை சொன்னான். அரசர்கிட்ட போய் கேட்க போறோம்னு சொல்ல, பாண்டிய மன்னன் வந்து அந்த புறத்தில் தன் மனைவியோட அந்தரங்க வார்த்தைகள் பேசி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் இவன் போய், மன்னா களவாடிய கள்வனை கண்டு கொண்டேன்னு சொன்னான். அவருக்கு அந்த நேரத்தில் எரிச்சல் வந்துருச்சு. கொண்டு வா அப்படின்னு சொன்னார். என்னமோ அவருக்கு வாய் கொண்டுச்சோ என்னமோ தெரியல, கொண்டு வான்னாரு. கேட்டவன் காதில் கொன்று வா அப்படின்னு சொன்னதாக தெரிஞ்சிடுச்சு. கொண்டு வா என்ற வார்த்தை கொன்று வா என்று சொன்னதாக காவலன் கேட்டு பொற்கொல்லனிடம் உரைத்து கொலையாளர்களை கூப்பிட்டு கோவலனை கொலை செஞ்சுட்டாங்க. எந்த நேரத்தில் யாரை போய் கூப்பிட்டா நிதானமாக பதில் சொல்லுவான், எந்த நேரத்தில் நிதானம் இழந்து பதில் சொல்லுவான், எந்த நேரத்தில் அவசரமாக பேசுவாங்கிறதுக்கு ஒரு சாங்கிருத்தியம் இருக்கு. பாண்டிய மன்னன் மனைவியோட போய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் போய் மன்னா அப்படின்னு கூப்பிட்டா எவ்வளோ இடைஞ்சலாக இருக்கும். அவர் நிதானிக்காமல் பதில் சொன்னார்னு சொல்லி ஒரு சில மனிதர்கள் சொல்லுவாங்க, இலக்கியத்தில் சான்று இல்லை. ஆனால் அவர் அந்த புறத்தில் இருக்கும்போது காவலன் போய் கேட்டான் அப்படின்னு சொல்லிக்கிற சரித்திரம் மட்டும் இருக்கு. அதை ஏன் அந்த புறம்னு அவர் குறிப்பிட்டிருந்தார், அதை நம்ம ஆழ்ந்து பார்த்தா இதுதான் விஷயம்னு தெரியும், இதுதான் விஷயம்னு தெரியும். அதே மாதிரி நாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்கப்பட்ட ரசிச்சுக்கிட்டு இருக்கிற துருபதனை இவர் போய் நம்ம நண்பன் தானே துருபதா அப்படின்னு கேட்டார். காது கேட்கல, மிருதங்க ஒலி, நாள் ஒலி, யாழ் ஒலிகள் காது கேட்கல. கண்ணு நாட்டியத்தை பார்க்க, காது இசைகளை கேட்க.
துருபதா அப்படின்னு கேட்டார். அப்பவும் கேட்கல. ஏ துருபதான்னாரு. திரும்பி பார்த்தான். என்ன நம்ம பேரை சொல்லி கூப்பிட்றா, யாரடா நீ அப்படின்னா. நான் தான், நம்ம ரெண்டும் ஒன்றா படித்தோமே, துரோணாச்சாரியர் இருந்திருக்கிறேன். யாரா இருந்தாலும் அந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனை நீ இச்சபையிலே பேர் சொல்லி அழைப்பது நியாயமோன்னு கேட்டான். அப்பொழுதே அவருக்கு ரொம்ப மன வருத்தமாயிடுது. சார், நண்பன்னு நினைச்சு நம்ம பேசணும். சரி, இப்பவும் சில நண்பர்கள் வாடா போடான்னு பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து நட்பினுடைய இலக்கணம். அதை நம்ம சுதந்திரமான மனநிலைகளோடு ஏற்கனவே தவிர அதை பகைக்கக்கூடாது. ஆனால் துருபதன் அரசனாக இருந்து துரோணாச்சாரியர் துறவியாக இருந்து இப்படி இருந்து பேசுனதுனால அவருக்கு ஒரு கோபம் வந்துருச்சு. என்ன விஷயமாக அங்கே வந்தனா, என் பிள்ளைக்கு ஒரு பசுமாடு வேணும்னா, யாசகம் கேட்க வந்த உனக்கு இவ்வளவு பெரிய துணிச்சலா, ஆணவத்தில் அரசன் என்று பாராமல் பேர் சொல்லி அழைப்பதான்னு கேட்டான். யாசகம் இல்லை ஒன்றுமில்லை, வெளியே போன்னு சொல்லிட்டான். உடனே துருபதன் சொன்ன வார்த்தையில் அவமானப்பட்ட துரோணாச்சாரியார் சொன்னார், என்னுடைய குருத்தன்மையவும் என்னுடைய யுத்தமாக அஸ்திரத்தன்மைகளையும் புரியாமல் பேசிவிட்டாய் நீ. யாசகத்துக்கு வந்தேன் என்பது என் நிலையாகும், ஆனால் உன்னிடம் பேச வந்தது அன்பு மிகுந்த நேசத்தோடு வந்தேன் என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. துருபதா, இன்று நான் புறப்படுகிறேன். சில நாட்கள் கழித்து என் சிஷ்யன் ஒருவன் உன்னிடம் போராடி உன்னை தேர்காலிலே கட்டி என்னிடம் சரணாகதிக்கு கொண்டு வந்து சேர்வான். அப்பொழுது புரிந்து கொள்வாய் என் வீரத்தை சொல்லிட்டு போயிட்டார். யாரு? துரோணாச்சாரியர் போயிட்டார். இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்தன. அப்படி வந்து அவர் அடுத்து பாண்டவர்களுக்கு குருவாகி அப்படி இருக்கிற பொழுது ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப நேரம் பேசக்கூடாது, இதை அப்படியே மனசில் வச்சுக்காங்க. பாண்டவர்கள்ட்ட வந்து அவர் குருவாக உட்கார்ந்துருக்கிறார். நாளைக்கு இதையே தொடர்பை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பேசுவோம். மக்கள் ரொம்ப காக்க வச்சுக்கிட்டு கதையை மட்டும் சொல்லிக்கிட்டே போய் நம்ம அருள்வாக்கு கேட்க வந்திருக்கோம், சாமி சொற்பொழிவை போட்டு ரொம்ப நேரம் வாட்டுதாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் சிலவருடைய உணர்வுகளில் ஓடுது. அந்த உணர்வுகள் என்னை தொடுகிறது. அதனால நாளைக்கு இந்த மீண்டும் உள்ள விஷயத்தை நம்ம பேசுவோம்.